இன்னும் சில இடங்கள்ல தண்ணீர் தேங்கி இருக்கு. கீழே ரொம்ப பள்ளமாக இருக்கிற பகுதிகளில் மழை நீர் தேங்கி இருக்கு. கிட்டத்தட்ட இந்த மாப்பிள்ளை ஊரணி பகுதியில் மட்டுமே வந்து 12 இடத்துல மோட்டர் வைக்கப்பட்டு தண்ணீர் அங்கிருந்து வடித்து எடுக்கப்படுகிறது.
இந்த பகுதியில் உள்ள மக்கள் என்ன குற்றச்சாட்டு பண்ணுறாங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர் வாராங்க, வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்காங்க, இப்போ தான் வந்து காலையில் மண் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லைங்க, தொடர்ந்து இப்போ எல்லா பாதிக்கப்பட்ட எல்லா பகுதிகள்லையும் வந்து அந்த சாலைகளை சரி பண்ணுறதும், அங்கே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணியை வடித்து எடுக்காமல் வந்து அங்கே கொண்டு வந்து சாலைகளை சரிப்படுத்த முடியாது. அதனால் மோட்ரு வச்சு தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய பள்ளமாக இருக்க பகுதியில தண்ணீர் அப்புறப்படுத்தப்பட்டு அதுக்கு பிறகு அங்கே சாலைகளும் சரி செய்யப்படுது.
அப்புறம் மேடம், இந்த கலெக்டரேட்டுக்கு ஏற்றாப்புல பெரியசாமிபுரத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளை காலி செய்யக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக அந்த இடத்துல தண்ணி கட்டி இருக்குன்ட்டு அவ்வளோ பேர் காலி பண்ணியிருக்காங்க பெரியசாமிபுரத்தில்.
பெரிய நாயகபுரம் சொல்கிறீங்களோ?
அங்கே நம்ம கலெக்டரேட்டுக்கு ஏற்றாப்புல
பெரிய நாயகபுரம்,
அதான் பெரிய நாயகபுரம் தானே.
பெரிய நாயகபுரம்
பெரிய
பெரியநாயகபுரத்தில்
என்ன அது?
அதாங்க கோரமலை சர்ப்ளஸ் போகிற இடம்.
அந்த இதில் ஏன்னா அந்த ஓடையை மாத்திரம் கொஞ்சம் சரி பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஒரு அது உயரமாக இருக்குங்கிறதுனால தண்ணி வந்து வழக்கமாக கட்டுங்கிற மாதிரி சொல்லி இருக்காங்க.
அந்த ஓடையில் அந்த லைன்லேயே இருக்காங்க தண்ணி. இந்த ஓடை ஆல்ரெடி டிஸ்போசல் போயிட்டுருக்கு, அந்த ஓடையிலே இருக்காங்க.
இல்லைங்க, சரி, அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை சரி செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து சில நேரங்களில் வந்து தண்ணி அதிகமாக வரும்பொழுது அங்கே தண்ணி கட்டக்கூடிய பிரச்சனை இருக்குது. அதை விரைவில் வந்து ஒரு நிரந்தர தீர்வு காண்போம்.
டிமார்ட்டுக்கு எய்த்தாக்கில் உள்ள ஸ்ட்ரீட்டில் கழிவு நீர் வந்து குடிநீர் கூட கலந்துருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நிற்கவே முடியல. அந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கி தண்ணியுமே சாக்கடை தண்ணியாக கலந்து கிடக்குது. அந்த பார்க்கு முன்னாலே இருக்குது.
இப்போ கிளியர் ஆகிருக்குங்க.
கிளியர் ஆகி பண்ணி அன்னைக்கு போய் பார்த்தோம். பார்த்து தண்ணி எடுக்க சொல்லியாச்சு, எடுத்துட்டாங்க.
மேடம், இந்த செங்கோட்டையன் வந்து தவெக-ல இணைஞ்சிருக்காரு.
மேடம் மேடம் ஒரே நிமிஷம். நம்ம இரு, நான் கேக்குறேன் மேடம்.
இருங்க ஒரு நிமிஷம். அவரு எங்க கட்சியில இருந்து போய் சேரல. நீங்க வந்து இந்த கேள்வியை எங்கிருந்து அவர் போனாரோ அங்க கேட்கணும், இல்லைன்னா அவர் எங்க போயிருக்காரோ அங்க கேட்கணும்.
மேடம், அவங்க என்ன சொல்லியிருக்காரு?
என்ன கேட்டா?
இல்லை இல்லை.
சரி சரி.